ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கனவாய் மீன், ஸ்குவிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கனவா மீன் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இது வந்து என் தம்பி வீட்டுக்கு அவனுடைய 25வது கல்யாண நாள் விழாக்கு போனோம் நாங்கள். அப்போ வந்து தம்பி பொண்ணு செஞ்சா இது. நான் இது வரைக்கும் ஒருத்தர் கூட கனவா மீன் செஞ்சதில்லைங்க. அதனால் இது வீடியோ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கனவா மீன் எப்படி செய்கிறதுன்னு சாப்பிட்டதும் இல்லை, செஞ்சதும் இல்லை. இது வந்து கடையிலேயே வந்து அந்த எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்களாம். அது ஏதோ பிளாக்காக இருக்குன்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருவாங்களாம். ஒருத்தவங்க ஒருத்தவங்க அப்படியே ரிங் ரிங்காக கட் பண்ணி கொடுப்பாங்களாம். ஆனால் இந்த தடவை யாரோ ஒரு லேடி கட் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. அவங்க வந்து எப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டாங்க, ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்கிற மாதிரி. இப்போ அவ அதை நல்லா கழுவிட்டு அதை சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து சில்லி பவுட்ரு போடுறாங்க. சில்லி பவுட்ரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மஞ்சத்தூள், அதோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கிட்டா பாருங்கள். உப்பு போட்டுக்கிட்டா கொஞ்சம், அந்த உப்பு தான் போடுறது. இதெல்லாம் வச்சு மேரினேட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா மேரினேட் பண்ணி அதை தனியாக வச்சுட்டாங்க. பாருங்கள், சிலது வந்து அவங்களே பேசுகிறது எடுத்திருக்கிறேன். நான் எடுக்கும்போது பார்த்தா வாஷிங் மிஷின் ஓடிக்கிட்டு இருந்துச்சு, ஒரே சவுண்டு அதிகமாக இருந்துச்சு. அதனால் வேண்டி நான் மியூட் பண்ணிவிட்டு இப்போ நானே வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்தேங்க. பாருங்கள், இப்போ நான் சொன்ன தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு அதை மேரினேட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நீங்களும் தாராளமாக இதை பார்த்து ட்ரை பண்ணலாம். நானே வந்து தான் ட்ரை பண்ணணும் இதை பார்த்து. இது வரைக்கும் நான் இன்னும் ஒருத்தர் கூட செஞ்சது இல்லை கனவா மீன். எப்படி இருக்குமோ டேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பாருங்கள், மேரினேட் பண்ணது எடுத்து வச்சாச்சு. அது க்ளீன் பண்ணுறது கூட கடையிலே இப்போ க்ளீன் பண்ணி கொடுத்துறதுனால ஒன்றும் நமக்கு சிரமம் இல்லை. இதில் வந்து கொஞ்சம் பூண்டு போட்டு இடிக்கிறா. கொஞ்சம் பூண்டு ஒரு 10-15 பல்லு பூண்டை நல்லா இடிச்சிட்டு வச்சுக்கணும். அதை இடித்து வச்சுட்டு இது வந்து இதில் ஸ்பெஷல் என்னென்னா, அதுலேயே தேங்காய் எண்ணெய் ஊற்றி மேரினேட் பண்ணி வச்சா, அதே போல் இந்த தாளிக்கிறது கூட தேங்காய் எண்ணெயே யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணும்போது. தாளிக்கும் போதே அப்படி ஒரு மனம் சூப்பராக வந்துச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டு கடாயில் தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றிக்கிட்டா. பாருங்கள், தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் சோம்பு போட்டு தாளிச்சா பாருங்கள், மனம் சூப்பராக இருந்துச்சுங்க அந்த தேங்காய் எண்ணெயில் சோம்பு பொரியறது.
முனையில் நிற்கிறடி.
சோம்பு கொஞ்சம்.
இல்லை இல்லை, நான் கொஞ்சம் அது கிட்டக்க க்ளோஸ்அப் எடுக்கிறதுக்காக.
இங்கேருந்து எடுக்கவாள்னா?
இல்லை, it's okay. இதுனா உன்னோட சேர்ந்து வருமா? அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குல்ல வாசம், தேங்காய் எண்ணெய் வாசம்.
இந்த சோம்பு வாசனை நல்லாயிருக்கும் பொரிஞ்சு வர்றது. அந்த தேங்காய் எண்ணெய்க்கும் அந்த சோம்பு வாசனையும் சூப்பராக இருக்குது.
இந்த வாசம் நல்லா சூப்பராக இருக்கு.
இப்போ இடித்து வச்சுருந்த அந்த பூண்டு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு அந்த பூண்டை நல்லா போட்டு வறுத்துக்கிறா. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருந்தா கருவேப்பிலையும் அதில் போட்டு அந்த மணமெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த பூண்டு மணம், சோம்பு மணம், கருவேப்பிலை போட்டு ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
நல்லா ப்ரௌன் ஆனோடனே
அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா சுருளை வதக்கணுங்க. அதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிட்டாங்க. கொஞ்சமாக தான், ரொம்ப அதிகமாக இல்லை. நம்ம வந்து அந்த ஸ்குவிட்லேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கா. இப்போ இதுலேயும் கொஞ்சம் உப்பு போடுறா. கொஞ்சம் கொஞ்சம் சும்மா ஒரு 2 சிட்டிக்கை தான் இது வதங்கிறதுக்காக வேண்டி. இதை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கணுங்க. இது இஞ்சி பூண்டு பேஸ்டா?
ஆமாம், அதில் வேற போட்டிருக்கோம்ல, நிறைய வேணாம்.
என்ன போட்டீங்க இப்போ?
சால்ட் போட்டு கொஞ்சம் நல்லா சாட்டே ஆகிறதுக்காக.
டொமேட்டோ வந்து
ஆ போடுறீங்க.
நல்லா பிடிச்சிக்கோ.
ரசம் வச்சுட்டுமா?
பாசி வீட்டு 25வது வருஷம் கல்யாண நாள்னு போனேன்.
தயிர் வேண்டாம்.
ஆ அதெல்லாம் சொல்லுவேன்.
நல்லாவே பேசுங்க. அவங்க வாய்ஸ் ஓவர் கொடுத்துவாங்க அத்தை.
அதான்.
அப்புறமா இப்போ சவுண்டாக இருக்கு நாய்ஸ் எல்லாம். அதனால
எனக்கு
இது நல்லா
இது நல்லா ஆனும்.
நல்லா வதங்கணும், சுருள சுருள வதக்கணும்.
சொல்ல இருக்கணும்.
சங்கீதா மாதிரி பேசிட்டீங்க. எனக்கு பெரிய மனசு வச்சிருந்தேன். நாங்கள் ஊருக்கு போனாலே பிரியாணி சாப்பிட்டு வச்சுக்குவோம்.
ம். அதில் என்ன மேடம் போடுறீங்க? பெப்பரு.
அவ்வளோதான்.
அவ்வளோதானா? அதை
ஏன் அங்கே கொண்டு வைக்கிறீங்க?
நம்ம கேமரா கேமரா
டெக்கோருக்குமா?
வதங்கிட்டு போகுது கொத்தமல்லி. ஃப்ரெஷ்ஷாக வேணும். அப்பா எப்படிலாம் வீடியோ இது கொடுத்து ஸ்பீச் கொடுத்தாரு தெரியுமா? எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் செய்கிற மாதிரிலாம் செய்யாத, இப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காரு, இப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காரு.
அப்படியா?
அங்கே எடுத்திருப்பாங்க பாரு.
நான் வீடியோல பாக்குறேன் வந்தோடனே.
நல்லா எடிட் பண்ணி போடணும்.
அப்பாவும் யூடியூப்ல வந்துட்டாங்க.
நான் நார்த் கொரியாலேருந்து சமைக்கிறதுக்கு ஒரு பொண்ணை அழைச்சிட்டு வந்தேன்.
ஆ
அதான்
அப்படி போய் நில்லு பிரியா, காவ்யா கூட நில்லு.
நீ சொல்லுக்கா.
சொல்கிறேன்.
கிண்டிட்டுருங்க.
ஆ
இந்த மீதி இருக்கிற காய் போடுங்க. நீங்கள் எங்கே ஓப்பன் பண்ணீங்களா? அதான் ரெக்கார்ட் பண்ணீங்களா?
சவுண்ட் போட போறேன் மிக்ஸி.
ஸ்டார்ட் பண்ணி
சரி.
நான் சுட்டுட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இந்தாங்க.
மிக்சிக்கு கேட்குறேன்.
இந்த தக்காளி நல்லா பேஸ்ட் ஆகி
இப்படிலாம் ஆகக்கூடாது.
அப்படியே ப்ரௌனிஷாக வர்றப்ப
எண்ணெய் கசிஞ்சு வெளியில வரணும்.
ஆ
அப்போ தான் தூக்கி அதில் போடணும்.
எது?
தக்காளி ப்ரௌனிஷாக வரணுமா?
அந்த அந்த கிரேவியே ப்ரௌனிஷாக வரணும்.
வெங்காயம் ப்ரௌனிஷாக வரணுமா?
தக்காளி தெரியவே கூடாது, அந்த மாதிரி வரணும்.
தக்காளி தெரியவே கூடாது. அது மேலே உள்ள லேயர் கைண்டு வரணும்.
வச்சிருங்க.
தக்காளி சட்டையை கட்டிடணுன்ற.
நம்ம எந்த அளவுக்கு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இந்த
ஆ
கொஞ்சம் சால்ட் போட்டால் நல்லா வதங்கிடும்.
மாதிரி
போய் சொல்லுங்க.
போட்டாச்சு போட்டாச்சு.
வேண்டாவா? அதெல்லாம் எடிட்டிங்கா கட் பண்ணுங்க.
ம்.
அது
விடு, அது எடிட்டிங்கில் போகும்
இல்ல இல்ல
நான் சொல்கிறேன்.
விடு. ஆ
வாய்ஸ்லாம் அக்கா கட் பண்ணிடும்.
இல்லை இல்லை, நான் ஒன்று சொல்கிறப்ப நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுங்க.
ஆ
இந்த பையன் இந்த பஸ் இல்லையா?
இத போடுறீங்க நீங்க வீடியோல.
ஷார்ட்ஸில் போட்டுடணும்.
ஐயோ, அன்னைக்கு இது போட்டதுக்கே தான் கயண்டுச்சு, எல்லாம் தனித்தனியாக ஓடணும்.
வாய்ஸோட போடணும்.
டெலிட் ஆகி ஏன் நேரம் நைஸாக ஓடிட்டே இருக்கும்.
இல்ல இல்ல.
கேட்டேன் அதனால.
என்ன வந்து இங்கே
சில்லி பவுடர் வாங்க.
காஷ்மீரி சில்லி.
காஷ்மீரி சில்லி இல்ல, வீட்டில் வந்து அரைச்ச சில்லி
இல்ல இல்ல, வீட்டுல அரைச்சது.
ம்
போட்டுக்கணும். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் அப்படின்னா என்னன்னு தெரில, ஆனால் குழம்பு மிளகாத்தூள் தான் இது.
ம்
இது வந்து சாம்பார் தூள்.
அது ம் சரி.
இது வந்து இதில் போட்டுக்கணும். அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டுக்கணும்.
தனியா பவுடர்.
தனியா.
உங்க காரத்துக்கு ஏற்ப போதும், கொஞ்சம் போட்டுக்கோங்க.
உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் நெஞ்செரியும்னா போடாதீங்க, கொஞ்சம் போட்டு விட்டுருங்க.
பாரு, அவ போடுறது அப்படியே போடலன்னா அப்போ தான் டொர் டொர் டொர்னு அது சவுண்டு வருது.
ஆமாம், வாஷிங் மிஷின்.
ஒரு பிஞ்சு எதையாவது போதும்.
சில்லி பவுடர், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள்
ஆமாம்,
பெப்பர் பவுடரு.
அது லாஸ்டா ஃபைனல் டச். இப்போ இது நல்லா வதக்கி
மஞ்சத்தூள் போட்டியா?
எண்ணெய்லாம் தனியாக வரணும்.
இருக்கிறோம்.
வாசமே எப்படி நல்லா கமகமானு வருது.
அப்படி காட்டுறி, வாசமே சூப்பரா இருக்கு சொல்லுடி.
தேங்காய் எண்ணெயில் அந்த சோம்பு போட்ட உடனே எனக்கு ஒரு செம்ம வாசனை வந்துச்சு.
அதெல்லாம் அவ சொல்லுவாள்.
இப்போ வந்து இந்த தொக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் இந்த squid. இப்போ இதை எடுத்து அதில் போட்டு நல்லா திரும்பியும் சாட்டே பண்ணணும். பாருங்கள், நல்லா அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள் போட்டிருந்தா எல்லாமே, மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், அது எல்லாம் நல்லா வதக்கி, அதுதான் கொஞ்சம் வேலையே. கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு எண்ணெய் அப்படியே வரணும் மேலே. எண்ணெய் மேலே வரும்போது இந்த squid எடுத்து போட்டு, இந்த ஸ்குவிட்லேயும் கொஞ்சம் எல்லாமே போட்டிருக்கோம் இல்லையா, காரம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதனால நல்லா அதெல்லாம் கொஞ்சம் ஊறியே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம நல்லா பெரட்டணும். அது கட் பண்ணியிருக்கிறது பாருங்களேன், கட்டம் கட்டமாக தான் போட்டிருந்தாங்க. இருந்தாலும் அந்த பாட்டமில் இருக்கிறது வந்து பூ மாதிரி இருந்துச்சுங்க, அழகாக பூ பூவாக இருந்துச்சு. அப்படியே எல்லாமே அதே மாதிரி ஒரு பீஸ் வந்து பூ பூவாக கட் பண்ணி போட்டிருக்க மாதிரியே இருந்துச்சு அந்த ஸ்குவிட்டில். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு பாருங்கள். அதுதான் எடுத்து காமிக்கிறா. அது மாதிரி நிறையா இருக்குது. அப்படியே உங்களுக்கு கேமராவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல, நேரில் பார்க்கும்போது அப்படியே பூ பூவாக இருந்துச்சு. அது பார்த்தா ஆக்டோபஸ் மாதிரியும் இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன், இந்த ஆக்டோபஸ் மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் நான்லாம் இன்னும் கனவாய் சாப்பிட்டதில்லை இல்லைங்களா, அதனால எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஈகராக தான் இருந்துச்சு. நான் இன்னும் இது சமைச்சதும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. பாருங்கள், நல்லா சூப்பராக திரண்டு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து அவள் நுணுக்கி வச்சுருந்த இதையும் போட்டாச்சு. மிளகுத்தூள் இருக்குல்ல, அது போட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் போடுறாங்க.
நல்லா இது பரட்டி இதுலேயும் நல்லா மொறு மொறுன்னு வரணுங்க. இது இன்னமும் நல்லா கிறிஸ்பியாக வரணும்னா நீங்கள் வந்து டொமேட்டோ கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 3 டொமேட்டோ போட்டிருப்பா. கொஞ்சம் லைட் கிரேவி மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த டொமேட்டோ கூட கம்மி பண்ணிட்டோம்னா பாருங்கள் எப்படி இப்போ அந்த எண்ணெய் திரும்பியும் பிரிஞ்சு வருது பாருங்கள். அதை கம்மி பண்ணிட்டா இன்னும் கூட கிறிஸ்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கிறிஸ்பியாக அப்படியே தொட்டு சாப்பிட்லாம். இதுவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம எப்படி பாருங்கள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டில் வந்து இந்த பெப்பர் போட்டுக்கிறேன்.
சாப்பிட்டா
இந்த தலையை ரெண்டாக உடைய சொல்லியிருக்கலாம்.
இருங்க, அத்தை ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க ஃபுட்டை.
இப்போ நான் என்னமோ
எறா மாதிரியே இருக்குடி.
நிறைய மாதிரி
நினச்சேனே.
ம்.
நீங்களும் சாப்பிட்டு பாருங்க டாடி.
நல்லா இருக்கா?
எறா மாதிரியே இருக்குது. இப்போதான் நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்டா.
ரப்பர் மாரி ஆகிடும். ரொம்ப ஹீட்லாம் கொடுத்தான்னு வச்சுக்கோ.
ரப்பர் மாதிரி இல்லை, போதும்டா. எறா மாதிரியே இருக்குதுடா.
எப்படி இருக்கு?
அந்த எறா தலையில இருக்க மாதிரி இருக்குது.
இங்கே இங்கே பார்த்து.
வேற மாதிரி தான்.
காவ்யா செஞ்ச இந்த கனவாய் fish fry வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Kuzhali Kitchen சேனலை like, share, comment and subscribe my dear friends. இது போல் வர அழகான வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி.